விதையை வந்து பார்த்திங்கன்னா துபாயில், நாங்கள் துபாயிலேருந்து தான், துபாய் மூலியமாக கொண்டு வந்தோம் விதையை. ஓகேங்களா? விதை ஒரு கிலோவே 7000 ரூபாய் துபாய் ரேட்டுக்கே. நம்ம மணிக்கு துபாய் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 7000 ரூபா ஒரு கிலோ இந்த விதை. நம்மளை விதையை உற்பத்தி பண்ண ரொம்ப சிரமம். சூப்பர் மொபாசா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பிரேசில் நாட்டு ரகம், பிரேசில் நாட்டு தீவனப்புல். இது ஆடு, மாடு, கோழிகள், குதிரைகள் எல்லாமே இதை சாப்பிடும். இதை வந்து நீங்கள் பசுந்தீவனமாக யூஸ் பண்ணலாம். இதே மாதிரி காய வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கினியா புல்லே லேட்டஸ்ட் வெரைட்டி. கினியா புல்லே வந்து 10 ரகம் இருக்குது. கினியா புல்லே வந்து லேட்டஸ்ட் வெரைட்டி சூப்பர் மொபாசா. ஓகேங்களா? இந்த சூப்பர் மொபாசாவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இது உங்களுக்கு பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா சூப்பர் நேப்பியர் கோஃபர் மாதிரியே இருக்கும். ஓகேங்களா? நம்ம சூப்பர் நேப்பியர் கோஃபர் மாதிரியே இருக்கும். ஆனால் வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா தண்டுகளே இருக்காது. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். 14 to 16% proteins வந்து இருக்குது உங்களுக்கு. ஓகே, இது வந்து நீங்கள் பசுந்தீவனமும் போடலாம், காய வச்சும் போடலாம், நீங்கள் சைலேஜ் பண்ணியும் போடலாம். அதே மாதிரி வந்து மேய்ச்சல் முறைக்கு ரொம்ப பெஸ்ட்டு. வறட்சி ரொம்ப ரொம்ப தாங்கி வரும். என்ன ஸ்பெஷலாக வறட்சி தாங்கி வரும். முக்கியமாக நிழல் சூப்பராக வரும். இது என்கிட்ட வந்து தென்னந்தோப்பு இருக்குது, மாந்தோப்பு இருக்குது, எந்த தோப்பாக இருந்தாலும் சரி, பாக்குத்தோப்பு, எந்த தோப்பாக இருந்தாலும் தோப்பில் நிழலை தாங்கி வரும். நீங்கள் 3 அடியிலேருந்தே இருக்கலாம். நீங்கள் இப்போ இந்த அடி உயரம் வளர்றதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் தான், ஒரு மாதத்தில் இருக்கலாம். ஓகேங்களா? அதுமாதிரி நீங்கள் சூப்பர் நேப்பியர் ஒரு தடவை இருக்கிறதுக்குள்ளேயே நீங்கள் வந்து இந்த ரகத்தை வந்து நீங்கள் 2 டைம் சத்துடலாம். ரொம்ப உங்கள் பண்ணையில் வந்து ரொம்ப வயசானவங்க இருந்தாலும் ரொம்ப அறுத்து ஈஸியாக போட்டலாம். நார்மலாக சூப்பர் நேப்பியர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அறுத்து அவங்களால தூக்கிட்டு போகிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆனால் இந்த ரகத்தை வந்து உங்களுக்கு ஈஸியாக அறுத்து தூக்கிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஓகேங்களா? இது வந்து ஒரு தூர் எவ்வளோ வேறு இருக்கும் பாருங்கள். ஓகேங்களா? இதை விட நமக்கு என்ன வேணும்? நமக்கு